அதை டைரக்ட் பண்ண அந்த மனுஷனோட பிலாசபிக்கல் டச்சும் கூடவே இருக்கிறதுனால இருக்கும் எவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கும் போது ஒரு டைரக்ஷன் ஒரு கிளாரிட்டி கொடுக்குது இந்த வீடியோல தமிழ் சினிமாவுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்த அஞ்சு லெஜென்டரி டைரக்டர்ஸோட படங்கள்ல இருந்து நம்ம எடுத்துக்கிற லைஃப் லெசன்ஸ் என்ன அப்படின்னு தான் பாக்க போறோம் ஒரு மாஸ்டர் கிளாஸ் லெட்ஸ் பிகின் தமிழ் சினிமால ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லணும்னா ஏகோனா சிக்கரம் கே பாலச்சந்தர் அவர்களை சொல்லலாம் அவங்க படங்களில் நார்மலா ஹீரோ வில்ல நடிக்கிறது அந்த மாதிரியான பழைய கதையெல்லாம் இல்லை டோட்டலா டிஃப்ரெண்ட் திங்கிங் இப்ப அபூர்வ எடுத்துக்கோங்களேன் அது வந்து ஒரு கிளாஸ் படம் அதுல ரிலேஷன்ஷிப் பத்தின ஒரு போல்டு தீமை பத்தி சொல்லிருப்பார் அப்போ அதை பத்தி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப தைரியம் வேணும் நெக்ஸ்ட் சிந்து பைரவி கர்நாடிக் மியூசிக் பிளஸ் பர்சனல் கான்ஃபிளிக் இந்த காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு டாபிக் டச் பண்ணி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இந்த மாதிரி ரூலை பிரேக் பண்ணி நம்மளை என்டர்டைன் பண்ணி அதுல ஒரு மெசேஜும் வச்சிருப்பார் கேபி சாரு ஒரு சிம்பிள் ரூல் ஃபாலோ பண்ணுவார் இஃப் சொசைட்டி அவாய்ட்ஸ் அ டாபிக் தட்ஸ் டாபிக் டாபிக் யூ ஷுட் ஸ்பீக் அபவுட் இப்போ ஆஃபீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல ஏதாவது ஒரு ஒரு குழு நம்ம பேசிட்டு இருக்கும் போது ஒரு ஐடியாவை சொல்லுவோம் இந்த ஐடியா எல்லாம் பழசு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா கேபி சார் சொல்ற லெசன் தான் உங்களுக்கானது இஃப் யுவர் ஐடியா இஸ் பவர்ஃபுல் பேட்டர்னை பிரேக் பண்ணுங்க ஒரு எக்ஸாம்பிள்க்கு அவர் கிரியேட் பண்ண அந்த ஆக்ட்ரஸே பாத்தீங்கன்னா ஒரு லெசன் தான் ரஜினிகாந்த் சார் எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாசான ஒரு வில்லனா அப்படி ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு கமல இண்டன்ஸ் பர்ஃபார்மரா ஷேப் பண்ணிருப்பாரு சுஜாதா ஜெயபிரதா சரிதா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங் ஃபீமேல் கேரக்டர் ரோல கொடுத்திருப்பாரு சோ பிரேக் த ரூல் பட் பிரேக் இட் வித்ஷன் நெக்ஸ்ட் பாரதி ராஜா சார் பிபோர் பாரதி ராஜா தமிழ் சினிமா மோஸ்ட்லி ஸ்டூடியோஸ்குள்ள தான் நடந்துட்டு இருந்துச்சு அவங்க வந்ததுன்னு தான் கேமரா வில்லேஜுக்கு போச்சு பதினாறு வயது நிலைய கிழக்கே போகும் ரயிலு முதல் மரியாதை ஒரு லவ் எப்படி வில்லேஜ்ல ஸ்டார்ட் ஆகும் அந்த மக்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க அந்த மக்கள் எப்படி பேசுவாங்க அப்படின்னு நம்ம பாரதி ராஜா சார் படம் பார்த்ததான் நமக்கு தெரியும் ஏன்னா இப்ப ஒரு படம் பார்க்கும் போது இப்ப இது என் ஊரு இது என்னுடைய மக்கள் இது என்னுடைய என் தாத்தா மாதிரி இருக்காரு என்னுடைய பாட்டி மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி ராஜா சார் படம் பார்க்கும் போது தான் நமக்கு அது வந்து ஃபீல் இருக்கும் லெசன் ரொம்ப கிளியங்க யுவர் ஒரிஜினாலிட்டி இஸ் யுவர் பிராண்ட் இப்ப யூடியூப்ல இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்களேன் ஒரு ஒரிஜினலா இருக்கும் ஒரு ஷார்ட் வச்சாருன்னா இது இந்த மாதிரியான ஷார்ட் வேற எந்த படத்துலயுமே இருக்காது நம்ம லைஃப்லயும் கேரியர்லயும் இதை அப்படி அப்ளை பண்ணும் காப்பி பண்ணவே கூடாது நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி தான் நம்மளுடைய பிராண்ட் ரூட் ஸ்ட்ராங்னா மரம் எவ்வளவு வசரம் ஆனாலும் வளரும் பாலுமகேந்திர சார் படம் பார்த்த உடனே நமக்கு ஞாபகம் வரது சைலன்ஸ் கூட கதை சொல்லும் அந்த மாதிரி இருக்கும் மூன்றாம் பிற சந்தியா ராகும் வீடு இந்த படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இதோட கேமரா ஆங்கிள் லைட்டிங் டச் எல்லாமே வேர்ல்ட் கிளாஸா இருக்கும் அவங்க செட்ல ஒரு லைட் வந்து கிளாரா இருக்கு ஒரு லைட் ராங்கா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஷூட்டிங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க இதுல இருந்து நம்ம லெசன் என்ன லேர்ன் பண்றோம் அப்படின்னா ஸ்மால் டீடைல்ஸ் கிரியேட் பிக் இம்பாக்ட் இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல ரொம்ப பேரு டீட்டெயிலா இக்னோர் பண்றாங்க இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல ரொம்ப பேர் இது சின்ன விஷயம் தானே இது அப்புறம் பார்த்துக்கலாம் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் பட் ஒன் எக்ஸ்ட்ரா பிராக்டிஸ் பிஃபோர் பிரசன்டேஷன் ஒன் எக்ஸ்ட்ரா ஃபாலோ அப் கால் ஒன் ஸ்மால் கரெக்ஷன் இன் தி இமெயில் இது மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டை நம்ம கொடுக்கும் பாலு மகேந்திரா சார் கேமரால டீடைல் ஆத்தனிசிட்டி காட்டுன மாதிரி நம்ம ஒர்க்ல டீடைல் போக்கஸ் பண்ணா எலிவேஷன் கண்டிப்பா கேரண்டியா இருக்கும் தமிழ் சினிமா நம்மளை என்டர்டைன் பண்றது மட்டும் இல்லாமல் லைஃபுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குது கேபி சார் எடுத்துட்டீங்கன்னா திங்க் போல்ட் பாரதி ராஜா ஸ்டே ஒரிஜினல் பாலுமகேந்திரா சின்ன விஷயங்களையும் நீங்க வந்து பெருசா மதிக்கணும் அப்படிங்கிறது இதிலிருந்து நம்ம கொஞ்சம் அடர் பண்ணா போதும் டெய்லி லைஃப்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரலாம் நீங்கள் சொல்லுங்க எந்த டேரக்டர்ஸ் கிட்ட இருந்து எந்த படங்கள்ல இருந்து நீங்க என்ன உங்க லைஃப்ல மாற்றத்தை கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க நெக்ஸ்ட் வீடியோல நிறைய டேரக்டர்ஸை பத்தி அவங்களுடைய படங்கள்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்ப்போம் தேங்க்யூ